Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு சதித்திட்டம் தீட்டிய லஷ்கர் கமாண்டர் சைபுல்லா கசூரி லாகூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று காஷ்மீரில் ஜிஹாத் நடவடிக்கைக்கு நிதி திரட்டினார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், லஷ்கர் கமாண்டர் சைபுல்லா கசூரி இந்தியா குறித்து பேசியது என்ன, மேலும் அவருக்கு பாதுகாப்பு அளித்து வருவது யார், முழுமையான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. ஜம்மு காஷ்மீருடைய பகல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து ராணுவ தாக்குதல் நடவடிக்கை மேற்கொண்ட இந்தியா பாகிஸ்தான் உடனான தூதரக உறவு துண்டிப்பு உட்பட பல அதிரடி முடிவுகளை எடுத்தது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக மே ஏழாம் தேதி பாகிஸ்தானில் செயல்பட்ட ஒன்பது தீவிரவாத முகாம்களை இந்திய விமானப்படை அழித்தது. இதைத் தொடர்ந்து கடந்த ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை இந்தியா பாகிஸ்தான் இடையே அதிதீவிர போர் நடைபெற்றது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியாவினுடைய முப்படைகளும் தாக்குதல் நடத்தின. இந்திய ராணுவத்தினுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் சர்வதேச நாடுகளுடைய உதவியை பாகிஸ்தான் நாடியது. இறுதியில் பாகிஸ்தான் மூத்த தளபதி நேரடியாக இந்திய ராணுவ மூத்த தளபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பாகிஸ்தானுடைய வேண்டுகோளை ஏற்று கடந்த பத்தாம் தேதி இரு நாடுகளிடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இதனிடையே இந்தியா சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தது. செனாப் நதியின் குறுக்கே கட்டப்பட்ட பாக்லியார் அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்படுவதும் நிறுத்தப்பட்டது. இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அடியாக அமைந்தது. அந்நாட்டின் பொருளாதாரம் பாதிக்கப்படும் அளவுக்கான விளைவுகளை இந்த நடவடிக்கை ஏற்படுத்தியது. சிந்து நதிநீரை திறந்துவிடப் போவதில்லை என்ற முடிவில் இருந்து இந்தியா தற்போது வரை மாறவில்லை. பயங்கரவாதத்திற்கு ஆதரவை பாகிஸ்தான் கைவிடும் வரையில் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரே நேரத்தில் நடத்த முடியாது என்றும் தண்ணீரும் ரத்தமும் ஒன்று சேர ஓடவிட முடியாது என்றும் பிரதமர் மோடி கூறியிருந்தார். இந்த நிலையில் சிந்து நதிநீரை மீண்டும் திறந்து விடுமாறு இந்தியாவிடம் பாகிஸ்தான் கோரிக்கை வைத்தது. பாகிஸ்தான் நீர்வளத்துறை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு கடிதம் எழுதியது. அதில் தண்ணீர் நிறுத்தி வைத்திருப்பதால் நாட்டில் பல நெருக்கடிகள் உருவாகி வருவதாக குறிப்பிட்டுள்ளது. தண்ணீரை திறந்து விடுமாறும் கோரிக்கை விடுத்தது. இந்தியா இந்த முடிவில் இருந்து இப்போது வரை பின்வாங்கவில்லை. இந்த நிலையில்தான் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் கூறினார். அதே நேரத்தில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையில் மூன்றாவது நபருக்கு இடமில்லை என்று இந்தியா ஏற்கனவே திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் நான்கு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானுக்கு சென்ற போது பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறுகையில், காஷ்மீர் பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை என இந்தியாவுடனான அனைத்து பிரச்சனைகளையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க நாங்கள் விரும்புகிறோம் என்றும், வர்த்தகம் மற்றும் தீவிரவாத ஒழிப்பு குறித்து எங்கள் அண்டை நாடுகளுடன் பேச தயாராக இருக்கிறோம் என்றும் தெரிவித்தார். பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த இந்தியா முயன்றால் நமது நாட்டை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம் என்றும், அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்தால் நாமும் உண்மையிலேயே அமைதியை விரும்புகிறோம் என்பதை நாங்கள் காட்டுவோம் என்றும் தெரிவித்தார்.
பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அமைதி எங்கள் இரு நாடுகளுக்கும் பயனளிப்பது மட்டுமல்லாமல் பிராந்திய அமைதி மற்றும் செழிப்புக்கும் பங்களிக்கும் என்றும், இந்தியாவுடனான நான்கு நாள் போரில் பாகிஸ்தான் வெற்றி அடைந்தது என்றும் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் பேசினார். இது சர்ச்சையை ஏற்படுத்தியது. தொடர்ந்து அஜர்பைஜானின் லாசிர் நகரிலே நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் பேசினார். கடந்த பத்தாம் தேதி அதிகாலையில் தொழுகையை முடித்த பிறகு இந்தியா மீது தாக்குதல் நடத்த இந்திய ராணுவம் திட்டமிட்டது என்றும், ஆனால் அதற்கு முன்பாகவே தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் ராணுவம் திட்டமிட்டதாகவும், அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு பிறகு தாக்குதலை தொடங்க திட்டமிட்டு இருந்த நிலையில் இந்திய ராணுவம் பிரமோஸ் ஏவுகணைகள் மூலம் பாகிஸ்தான் விமானப்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும், இந்திய ராணுவ தாக்குதல் குறித்து எங்களது ராணுவ தளபதி அசீம் முனீர் அதிகாலையில் எங்களிடம் தகவல் தெரிவித்தார் என்றும் தெரிவித்தார். நாங்கள் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாகவே இந்திய ராணுவம் தாக்குதலை தொடங்கிவிட்டது என்று ஷபாஸ் ஷெரீப் முதன்முறையாக ஒப்புக்கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு சதி திட்டம் தீட்டிய லஷ்கர் கமாண்டர் சைஃபுல்லா கசூரி லாகூரில் கடந்த புதன்கிழமை நடைபெற்ற பொதுக்கூட்டத்திலே பங்கேற்றார். காஷ்மீரினுடைய பஹல்காமில் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல் குறித்து இந்த சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்டவர் லஷ்கர் இ தொய்பா கமாண்டர் சைஃபுல்லா கசூரி என குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் லஷ்கர் அமைப்பினுடைய தலைவர் அபித் சயீத் உத்தரவின் பேரில் சைஃபுல்லா கசூரி, அபித் சயீத்தினுடைய மகன் தல்ஹா சஹீத், த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பினுடைய ஷேக் சாஜத் ஆகியோர் பயிற்சி பெற்ற தீவிரவாதிகளை பகல்காமுக்கு அனுப்பி தாக்குதல் நடத்தியதாகவும் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்க மறுத்ததாகவும் முதலில் தகவல் வெளியானது. பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்க முதலில் கசூரியும் மறுத்தார். ஆனால் லஷ்கர் அமைப்பினர் பாகிஸ்தானில் பொதுக்கூட்டங்களை நடத்தி காஷ்மீரினுடைய ஜிஹாத் நடவடிக்கைக்கு நிதி திரட்டினர். இவர்களுக்கு பாகிஸ்தான் படையினர், ஐ எஸ் ஐ அதிகாரிகள் பாதுகாப்பு அளித்தனர். இந்த நிலையில் அந்த பொதுக்கூட்டத்திலே சைஃபுல்லா கசூரி பங்கேற்றார், தல்ஹா சயீத்தும் பங்கேற்றார். அப்போது சைஃபுல்லா கசூரி பேசியதுதான் இப்போது பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் என் மீது குற்றம் சுமத்திய பின் நான் மிகவும் பிரபலம் அடைந்து விட்டேன் என்றும், தீவிரவாதத்தை நிறுத்தாவிட்டால் குண்டுகள் பாயும் என இந்திய பிரதமர் மோடி கூறியுள்ளார் என்றும், நாங்கள் துப்பாக்கி குண்டுகளுக்கு பயந்தவர்கள் என மோடி தவறாக நினைக்கிறார் என்றும் சைஃபுல்லா கசூரி தெரிவித்திருக்கிறார். இந்தியா மீதான சமீபத்திய தாக்குதலில் பாகிஸ்தானுடைய சைபர் குழு சிறப்பாக செயல்பட்டு இந்தியாவினுடைய ரயில்வே துறை உட்பட பல முக்கிய கட்டமைப்புகளுடைய தொலைத்தொடர்பை முடக்கியது என்றும் அவர்களுக்கு பாராட்டுகள் என்றும் சைஃபுல்லா கசூரி தெரிவித்திருக்கிறார். வரும் தேர்தலில் மக்கள் எனக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என்றும் சைஃபுல்லா கசூரி தெரிவித்திருக்கிறார். ஆக முதலில் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு விஷயத்தை மீண்டும் உறுதிப்படுத்தும் விதமாகவே சைஃபுல்லா கசூரி பேசியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கீதா.